அண்மை செய்தி. வேலூர் மாவட்டத்தில் உள்ள கே.வி.குப்பம் பகுதியில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் மோதல் ஏற்பட்டதில் இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிராங்க்லின் இணைப்பில் உள்ளார். பிராங்க்லின், வணக்கம். கே.வி.குப்பம் பகுதியில் ஏற்பட்ட மோதலில் கேவி கே.வி.குப்பம் பகுதியில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட மோதல் குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. வேலூர் மாவட்டம் கே.வி.குப்பம் அடுத்த சீதாராமன்பட்டியில் கடந்த வெள்ளிக்கிழமை கங்கையம்மன் திருவிழா நடைபெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நேற்று இரவு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இதில் அங்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை கண் கண்டு கொண்டிருந்த இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாக்குவாதம் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கே.வி.குப்பம் பகுதியைச் சேர்ந்த சின்னரசு, குமார் மற்றும் புருஷோத்தமன் ஆகிய மூன்று பேருக்கு இந்த மோதலால் பலத்த காயம் ஏற்பட்டு அவர்கள் தற்பொழுது வரை குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து இந்த தகவல் கே.வி.குப்பம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் அங்கு வந்து நடைபெற்றிருந்த அந்த கலவரத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை அப்புறப்படுத்தினர். மேலும் இதன் தொடர்ச்சியாக இதன் சம்பந்தமாக இந்த கலவரத்திற்கு காரணமான நவீன், மனோஜ் ஆகியோரை கைது செய்து மேலும் காயமடைந்த மூன்று பேர் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதாவது வேலூர் மாவட்டத்தில் தற்பொழுது கடந்த சில நாட்களாக கங்கையம்மன் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த திருவிழாக்களில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். இதுபோன்று சமீபத்தில் நடைபெற்ற ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளில் இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளில் இது போன்ற சண்டை சச்சரவுகள் தொடர்கதையாகிவிட்டது. இதனால் இது போன்ற திருவிழாக்களில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கு அனுமதி தரக்கூடாது என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. மேலும் இந்த இந்த விவகாரத்தில் நவீன், மனோஜ் ஆகிய இருவரை கே.வி.குப்பம் போலீசார் கைது செய்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மூவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஸ்னேகா.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள கே.வி.குப்பம் பகுதியில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட மோதலில் இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிராங்க்லின் வழங்க கேட்டு விவரங்களுக்கு நன்றி பிராங்க்லின்.